குருவோட குருவை பத்தி நம்ம பறைசாற்றும் போதோ, சிவசக்தியை பத்தி நம்ம உரையாடல் பண்ணும் போதோ, இல்ல பாடல் ரீதியா இசை ரீதியா நம்ம அவளை உள்வாங்கும் போதோ கண்ணீர் மல்கும். அந்த கண்ணீர் மல்கும் போது அதுல ரெண்டு வகை இருக்கு. சூடா வர்ற கண்ணீருக்கு வந்து வலியோட வரும். குளிர்ச்சியா வர்ற கண்ணீர் ஆனந்த கண்ணீர்னு அர்த்தம். அப்போ ஆனந்தமா வர்ற குளிர்ச்சியா வர்ற அந்த கண்ணீர் வந்து சம்பந்தப்பட்ட சிவசக்தி ஆகட்டும், குருவாகட்டும், வழிகாட்டி ஆகட்டும், அவங்களுக்கு வந்து அது வைப்ரேஷன் மேலோங்கி உணர்வு கொடுக்கும். அதே சூடான வருத்தத்தோட கொடுக்குற கண்ணீர் வருந்தி அழும்போது அந்த நம்ம வலி வருந்தும் போது அந்த வலி வந்து அந்த குருவோ சிவசக்தி இறைவன் தேவதைகள் யாரா இருந்தாலும் அவங்களை வந்து நம்ம வலி கொடுக்குற மாதிரி ஆயிடும்.
ஓ ஓ ஆ ஆ
அந்த வலி இப்ப அவங்களுக்கு போய் சேரும்
சேரும். ஆ
அப்போ இந்த முட்டாள் என்ன பண்ணுவேன், நம்ம அழுதா கூட இறைவனுக்கு வலிக்குமோ, மனவேதனையோட பிரார்த்தனை பண்ணும்போது கூட ரிலாக்ஸா பிரார்த்தனை பண்ணணும், இயல்பா பேசணும், இயல்பா அன்பா குழந்தைய கொஞ்சுற மாதிரிதான் இறைவனை கொஞ்சணும். மன வருத்தத்தோட பிரார்த்தனையும் பிரதிபலனை எதிர்பார்ப்பு அதிகமா வச்சு நம்ம மனவேதனையோட கண்ணீர் மல்க கெஞ்சும் போது அந்த மனவலி கூட அந்த இறைவனுக்கு வலிக்குமோ, அந்த வலியை நம்ம கொடுத்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயபக்தி வரும். அதை உணர்ந்தவங்க வேதனையோட அழமாட்டாங்க. உணர்ச்சியோட அழறதுக்கும் உணர்வோட அழறதுக்கும் கூட வித்தியாசம் அதுதான்.
புரியுது.
உணர்ச்சி வசப்படுறதுன்னா என்ன?
சூடா கண்ணீர் வரும். உணர்வோட அழுதா அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரா இனிமையா இருக்கும்.
ஆஹ் சந்தோஷத்துல வர்ற கண்ணீருக்கு தான் மதிப்பு அதிகம்.
மதிப்பதிகம்.
அப்போ ஒரு பக்தர் வந்து ஒரு கண்ணீரை கூட எதுக்கு சிந்தனும் எதுக்கு சிந்தக்கூடாதுன்றது உணர்ந்து செயல்படணும். இப்படி ஆழமான கருத்துக்கள் கொண்டதுதான் சிவசித்தாந்தம். நம்ம வெற்றிலை தாம்பூலம் தரித்து வாழைப்பழத்தை வச்சு தேங்காய் உடைச்சி ஆஹ் சூடமேத்தி ஊதுவத்தி கொளுத்தி வாசனை திரவியங்களை ஏத்தி பூஜை பண்ற புனஸ்காரம் பண்ணி அதை உருவ வழிபாட்டுல கொண்டு போறது கூட ஆஹ் ஒரு வகையான உள்பொருள் கொண்டதுதான்.
ம்.
அது வேஷமா இருந்தா கூட அது ஒரு அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு.
ம். ம்.
அந்த விதை இல்லாத கனி வாழைப்பழம் போல
ம்.
சாந்தமா குணம் இருக்கணும். தேங்காய் உடைக்கிறது போல சிதறுவது போல நம்மளோட கா நம்மளோட மனபாரங்கள் சிதறணும்,
ம்.
கர்மாக்கள் சிதறணும். அது வந்து கண்ணுக்கு தெரியாத தீர்த்தம் தேங்காய் தீர்த்தம்னும் போது அது போல புனிதமா நம்ம ஆன்மா மனம் மல மல மலரணும் அப்படின்றதுக்காகவும் தாம்பூலம் தரிக்கும் போது தாம்பூலம் வெற்றிலை வந்து மருத்துவ குணம் கொண்டது.
ம்.
வெற்றிலை என்றது மருத்துவ குணம் கொண்டது.
ம்.
வெற்றின்னு எடுத்துக்கலாம், வார்த்தைன்னு எடுத்துக்கிட்டா வெற்றிலைன்னா வெற்றின்னு எடுத்துக்கலாம்.
வெற்றி. ம்.
என்ன பாக்குன்னும் போது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து ஞானம். அதே நேரத்துல அது வந்து சித்தாந்தம் போது சித்தமும் அதுல இருக்கு, சித்தா இருக்கு, அதுல மருத்துவமும் இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு.
ம்.
வெற்றிலையோட சுண்ணாம்பு சேரும்போது பாக்கும் சேரும்போது செவக்குன்றது மட்டும் இல்ல, உடம்புல இருக்கிற வாதம் பித்தம் கபம்,
ம். ம்.
வாதம் பித்தம் கபம்ங்கிறது கூட அகற்றுறதுக்கு கூட அது ஒரு மருத்துவமே.
கபம். ஓ! ஓ!
அதனால கூட வெற்றிலை தரிக்க சொல்லியிருந்தாங்க அந்த காலத்துல. இப்ப அதை யாரும் கடைபிடிக்கிறது இல்ல. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குறதுக்கு தான் வெற்றிலை பாக்கு அந்த காலத்துல இருந்து இது வரைக்கும் வைக்கிறது.
ம்.
அதை வச்சு எடுத்து வெளியே போட்டுறோம்,
ம்.
கடவுளுக்கு வச்சு அதை எடுத்து போட்டுறோம். அதை நம்ம உட்கொள்ளும் போது அது மருத்துவம்.
ம்.
இது இப்படிதான் வச்சு நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தே இறைவனுக்கு வழிபாடா பண்ணது. இத பொருள் புரிஞ்சு செய்யும் போதுதான்
ம்.
ஆன்மீக தொண்டுக்கு புரிதலோட இருக்காங்கன்னு அர்த்தம்.
புரியுதுமா.
அதுக்கு இருக்கிற குணம் நமக்கும் இருக்கணும்ன்றதுக்காகவும் ஒரு உட்பொருள் உண்டு.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு வழிபாடு பண்ணாலும் சரி, நம்ம தனிமையில இருந்து இறைவனோட சங்கமிச்சாலும் சரி, கண்ணீர் மல்க உருகுனாலும் சரி, அது எதையும் வலியோட செய்யக்கூடாது, இயல்பா இருக்கணும்.
ம். ம். ம்.
எப்படி நமக்கு வலிக்க கூடாது அப்படின்னு இறைவன் நம்மள ஆதரிக்கிறாரோ அந்த மாதிரி இறைவனுக்கும் வலிக்க கூடாது அப்படின்ற தாய்மை உணர்வு நம்ம கிட்டயும் இருக்கணும்.
ம்.
அதனாலதான் குருவை தாயுமானவர்னு சொல்றோம்.
ம். சரிங்கம்மா.
அந்த மாதிரி கடலை கடைஞ்சி கடைஞ்சி கடைஞ்சி
ம்.
கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்ற மாதிரி போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அதுக்கு வந்து காலம் நேரம் கிடையாது. நம்மளுக்கு பத்தாது, யாருக்குமே பத்தாது.
ம்.
ஆனா அதோட ஆழம், அதோட விளக்கம் புரிய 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 பேரானந்தமா இருக்கும்.
ம். ம்.
ஆயுள் பத்தலைன்னா கூட நம்ம அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். குரு நடத்தின பாடத்தை வந்து உணர்ந்து உள்வாங்கணும், தூங்கக்கூடாது.
பேசிக்கிட்டு
குரு உபதேசத்துல தூங்கவே கூடாது.
ம். உள்வாங்கணும்.
விழிப்புணர்வோட நீங்க உள்வாங்கணும். நம்ம உள்வாங்கினா மட்டும்தான் இப்போ இந்த புன்முட்டால் சொன்ன மாதிரி நீங்களும் கத்துக்கிட்டு நாலு பேர்கிட்ட இதை வந்து உணர வைக்க முடியும்.
ம்.
அதுதான் தாய் குணம்.
ம்.
தாய் குணம்ன்றது அதுதான். தான் கத்துக்கிட்டதை மற்றவங்களுக்கு பறைசாற்றிக்கிட்டே போகணும்.
ம்.
அந்த பண்பாடுள்ள இந்த தமிழ்நாட்டுல நம்ம பிறந்திருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாட்டுலதான் சித்தர்களும் சித்தமும் அதிகமா விளைச்சிட்டு போயிருக்காங்க சித்தர்கள்.
ம்.
நம்ம குருவும் அதுவும் அதிகமா நம்மளை வலியுறுத்திட்டு இருக்காரு. அதை புரிஞ்சிக்கலையேன்ற அந்த வலி பகவானுக்கு இருக்கு. புரிஞ்சு நடந்துக்கணும். பார்த்துக்கோங்க. இந்த ஞானமாலை எடுத்திருக்கிற இந்த நேரத்துல பாகுபாடு இல்லாம, போட்டி இல்லாம, நாற்பது நாலு லட்சம் பேர் வர்றாங்களா, நாலாயிரம் பேர் வர்றாங்களா, நாற்பது பேர் வர்றாங்களான்றது முக்கியம் இல்லை.
சரிங்க. ம்.
கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ ஆன்மாக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு நெக்க செகண்டும் ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு மேல ஒரு கேமரா, பெரிய கேமரா இருக்கு, அது கவனிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம பாஷையில இப்ப இருக்கிற பாஷையில சொல்லணும்னா அது கேமரா தானே, பகவானோட பார்வை கேமரா தானே, கவனிச்சுக்கிட்டே இருக்கும்.
கேமரா. உண்மதான், உண்மதாம்மா.
அதனால நாலு பேருக்கு முன்னாடி நல்லது பேசியும் தனியா இருக்கும்போது நம்ம சுயநலமா இருக்கிறது கூட தவறுதான்.
ம். தவறுதான். ம்.
நம்ம தனிமைப்படுத்திக்கிறதுக்கே இறைவனோட சங்கற்பிக்க தான், குரு உபதேசத்தை உள்வாங்கி அசை போடதான் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க.
ம். ம்.
உபதேசம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, என்னாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், பார்த்து நடந்துக்கோங்க.
ம். சரிங்க மேம். மகிழ்ச்சி மேம்.
அன்பே சிவம், வாழ்க பல்லாண்டு.
குரு சரணம். குரு குருபாதம் சரணம்மா.
ம்.